Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது பார்த்திங்கன்னா இரும்புல வந்ததுன்னா அந்த டைமில் அந்த கீரை வந்து சமைச்சு கொடுப்பாங்க, பொரியல் பண்ணி கொடுப்பாங்க, கடைஞ்சும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கீரை தாங்க. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது, அவங்களுக்காக காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ரெண்டு விதமாக இருக்கும், இந்த மாதிரி டைப்லேயும் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வீச்சாக இருக்கும், இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில். அந்த இலை பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். இதுதான் தாளிக்கீரை, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் வந்து இது மாதிரி வரும். இது வந்து கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா வேலி மேலெலாம் இருக்கும், கழுகுக்கட்டில் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வந்து ஓட்டை இருக்குது. ஆனால் இதில் வந்து பூச்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு க்ளீனாக தான் பார்த்து பறித்து வச்சுருக்கேன். இதை வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா இரும்பலுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை இன்றைக்கி, அதனால வந்து இதை செய்கிறேன் இன்றைக்கி. இதை வந்து பொரியல் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ கீரை கிடச்சிதுங்க. அப்படியே வந்து முருங்கை மரத்துலேயே ஏறிட்டு இருந்தது, ஃபுல்லாக கொடி நல்லா ஓடிட்டு இருந்தது. சரி பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் காலையிலே. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து குழந்தைக்கு இதை தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பொடியை வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கீரைலாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், தண்ணி இல்லாமல் எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்காவும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி தேங்காய்லாம் சேர்க்கல, வெறும் வெங்காயம் மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். இதை கட் பண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாஷ் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி பசைஞ்சு எடுத்து வச்சிடலாம் கீரையை. நான் இப்போ வந்து வானல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பயிர் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலை பயிர் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து 4 வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டோம்னா நல்லா வந்து அதிலே வெந்துடும். தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கீரை வந்து சேர்த்தோம் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக வேணால் கூட பூண்டு சேர்த்துங்க, ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே வந்து விடலை. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றி வந்துடணும். இதுக்குள்ளே வந்து கீரை வந்து வெந்துடும் நமக்கு. அப்படியே வந்து கலர கலரி விட்டால் போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம இரும்பல் நிறைய ஜாஸ்தியாக இருக்குங்க, அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடச்சதுன்னா மிக்ஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. ஆஸ்துமா இருக்கு இல்லைங்களா, அவங்களாம் கூட இந்த கீரை சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சாம்பாரோட தொட்டுன்னு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. இதில் வந்து தேங்காய் வேணால் துருவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை முட்டை வேணாலும் உடச்சி ஊற்றிக்கங்க. இன்றைக்கி வந்து நான் வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி அப்படியே தான் சாப்பிட போகிறோம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. கீரை பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான தாளிக்கீரை பொரியல். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மறக்காமல் இந்த கீரை கிடச்சதுன்னா நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம வந்து கீரை சுட சுட இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் வந்து செய்யணுங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. இரும்பலுக்கு வந்து நல்லெண்ணெயில் வதக்கி இதை வந்து சாப்பிட்ணுங்க. நல்லா நம்ம சுட சுட இது மாதிரி வந்து நல்லெண்ணெய் செஞ்சுட்டு சாதத்தில் பிடிச்சி சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி தாளிக்கீரைலாம் கிடச்சதுன்னா மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி யாராவது செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.